கருணை இல்லாத வழிபாடு உண்மையான கடவுள் வழிபாடு ஆகாது. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையான கடவுள் வழிபாடு என்பது கருணையும் அன்பும் கொண்ட வழிபாடாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்னென்னா, நீங்கள் உயிர்களின் மீது அன்பு செலுத்துதல் வேண்டும். எந்த உயிரையும் வந்து கொல்லக்கூடாது. என்ன, அனைத்து உயிர்களின் மீதும் அன்பு காட்ட வேண்டும். இதுதான் அடிப்படை கொள்கை. அதாவது உண்மையான கடவுளை நீங்கள் வணங்கணும், கடவுளுடைய அருளை பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் நீங்கள் நேசிக்கணும். அப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்தை கடைபிடிக்காமல் மனிதர்களுக்கு மட்டும் நீங்கள் மதிப்பளிக்கிறீங்க, ஆனால் பிற உயிரினங்களை நீங்கள் மதிப்பு அளிக்கிறதில்ல. அந்த உயிர்களை எந்த அளவுக்கு அதை வந்து கொல்லணுமோ அல்லது அதை வந்து சித்திரவதை செய்ய செய்கிறதோ போன்ற இத்தகைய விஷயங்களை கடைபிடிக்கிறதுனால இறைவனுக்கு எதிரான செயலாக தான் இத்தகைய செயல் அமையுமே ஒழிய, இத்தகைய செயல்கள் வந்து ஒருபோதும் கடவுள் வழிபாட்டுக்கு உறுதுணையாக இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? உண்மையான கடவுளை வணங்கணும்னா நாம் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. இதுதான் அடிப்படை தகுதி. அதாவது சுத்த சன்மார்க்கம், குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் தொடங்கிய அந்த சுத்த சர்வ சன்மார்க்கம் என்பது கொல்லா நெறியே குருவருள் நெறி என்பதை அடிப்படையாக கொண்டது. இதுதான் அடிப்படை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. எந்த உயிரையும் கொல்லாமல் அந்த உயிர்களின் மீது நாம் அன்பு செலுத்தணும். இந்த கொள்கை உலக அளவிலே வளர்ந்து ஓங்கினால் மட்டுமே உலகில் அமைதி நிலவும். இல்லை என்றால் இப்போது உலகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கும் அங்கங்கே யுத்தங்களும் பிற பேரழிவுகளும் நடந்து கொண்டு தான் இருக்கும். இந்த யுத்த யுத்தங்களையும் பேரழிவுகளையும் தடுக்க வேண்டுமென்றால் ஒரே வழி சுத்த சன்மார்க்கத்தின் கொள்கையை மக்கள் கடைபிடித்தால் மட்டுமே இத்தகைய இயற்கை பேரழிவுகளும் சீற்றங்களும் தணியத் தொடங்கும், உலகில் அமைதி நிலவத் தொடங்கும்.